இந்த வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அக்காவை சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. ஏன்னா நானே சின்ன வயசுல இதே மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கேன். எங்கள் ஊரில் உள்ள அண்ணங்களே இதே மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. ஏதோ நான் பார்க்கும்போது ஏதோ ஃபன்னு நினச்சேன். ஆனால் இப்போ ரியலைஸ் பண்ணும்போது அது வந்து எவ்வளோ கெடுதல் அப்படின்னு தெரியுது. இந்த வடக்கு நம்பர் என்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்திருப்பாரு, அவர் ஏதாவது கைடன்ஸ் பண்ணி இங்கே வந்து நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி, ஸோ தன் குடும்பத்தை விட்டுட்டு இந்த குடும்பத்துக்காக சம்பாதிக்கிறேன்னு ஏதோ கோடிக்கணக்கிலையோ லட்சக்கணக்கிலையோ சம்பாதிக்க வரல, ஜஸ்ட் ஒரு ஐஸ் கடை போட்டு ஒரு நல்ல வருமானத்துக்கு சம்பாதிக்க வந்திருக்காரு. இதே மாதிரி நம்ம வந்து இப்போ பண்ணோம்னா அவரை வந்து பண்ணும்போது என்ன ஆகும்னா, அவருக்கு வந்து நம்ம நினைச்சிருப்போம், அவரோட மைண்ட் செட்டை யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து கஷ்டப்பட்டு நம்ம குடும்பத்துக்கு உருவாக்கி வந்திருக்கோம். மொழி தெரியாத ஒரு ஊர்ல மொழி தெரிய கத்துக்கவும் கஷ்டமா இருக்கு. ஆனா இங்க வந்து கஷ்டப்பட்டு உழைக்குது, அதையும் நம்ம வந்து அடிக்கிறாங்களே, நம்மளோட ஏமாத்து நினைக்கும் போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அவரும் மனுஷன் தானே, நம்ம அப்படி பண்ணா நமக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நம்ம அந்த இடத்துல யோசிச்சு பார்க்கும்போது தெரியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் காசை வந்து கொடுங்க. அப்பந்தான் அவங்களும் அந்த ஒரு மனிதாபிமான செயலுக்கு அவங்களும் மனுஷங்க தானே. நான் எதுவும் சொல்ல விரும்பல, மனிதாபிமானம்லாம் வேண்டாம். ஜஸ்ட் நம்ம கூட நம்ம சாப்பிட்றோம், அதுக்கு காசு கொடுக்கறது நல்லது. அந்த அக்கமே இதை ஃபன்னாக வீடியோ எடுத்துருப்பாங்க, பட் அது பிரச்சனை இல்லை, அவங்களும் அடுத்து கொடுக்க வாய்ப்பு இருந்திருக்கு. ஸோ இது இருந்து எடுத்துக்காட்டாக அமையாமல் இதை பார்த்துட்டு ஒரு 4-5 பேர் வந்து காசு கொடுக்காம வந்துடுறாங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன்.